லைஃப்ல முதல்ல வர வேண்டியது சேமிப்பு. சேமிப்புக்கு அடுத்தது வர வேண்டியது முதலீடு. இந்த சேமிப்பு முதலீடும் உடனே உடனே வந்துருச்சுனாக்கா, சரியான வகையில் இது ரெண்டு விஷயத்தை நீங்கள் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு முதல்ல உங்களுக்குன்னு ஒரு கார்பஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருது. நீங்கள் உங்கள் பணத்தை உருவாக்குறீங்க, உங்களோட கேபிட்டல் பில்ட் ஆகுது. உங்கள் கேபிட்டல் பில்ட் ஆகும்போது பல விஷயங்களை நீங்கள் உங்கள் கேபிட்டலை வச்சே செய்ய முடியுங்கிற நம்பிக்கை உருவாகுது. அந்த நம்பிக்கை உங்கள் கேபிட்டல் வளர வளர அதிகரிக்குது. இதெல்லாம் நடக்கும்போது கடன் அவ்வளோ ஈஸியாக உள்ளே வராது. கிட்டத்தட்ட சேமிப்பு, இன்வெஸ்ட்மெண்ட், கேபிட்டல் பில்டிங், இது மூணும் ஒரு கடனுக்கு எதிரான ஒரு கொசு மருந்து மாதிரி. அந்த இடத்துல கொசு எப்படி உள்ளே வராதோ, கொசு மருந்து அடித்தா அந்த மாதிரி இது மூணு இருந்துச்சுன்னா கடன் உள்ளே வராது. உங்கள் மைண்ட் செட் உள்ளே வர விடாது, அதுதான் விஷயம். அப்போ உங்கள் மைண்ட் செட் அதை உள்ளே வர விடாத போது நீங்கள் திரும்ப திரும்ப இந்த விஷயத்திலேயே ஒரு லூப்பில் இருப்பீங்க. சேவிங், இன்வெஸ்ட்மெண்ட், கேபிட்டல் பில்டிங், இந்த லூப்லேயே நீங்கள் இருப்பீங்க. இந்த லூப்பில் நீங்கள் வளர வளர உங்கள் கேபிட்டல் ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். உங்கள் கேபிட்டல் ஃபார்ம் ஆகும்போது ஒரு காலகட்டத்தில் உங்கள்கிட்ட நிறைய கேபிட்டல் சேர்ந்துடும், 7-8 வருஷத்தில் சேர்ந்துடும். இப்போ அந்த இடத்துல நீங்கள் என்ன திங்க் பண்ண போகிறீங்க? சரி, இப்போ ஒரு வீடு வாங்கலாமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அப்போது அந்த வீடு வாங்கும்போது தான் முதல்ல கடன் உள்ளே வரப்போகுது. இதுக்கு முன்னாடி கடன் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் வந்து தட்டி கழிப்பது தான் ரொம்ப முக்கியம், அல்லது தள்ளி போடுவது ரொம்ப முக்கியம்.